Hello friends, நம்ம இன்றைக்கும் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டெய்லி ரொட்டேஷன் லைஃப்பில் என்னென்ன மாதிரி சென்டென்ஸ் எல்லாம் நம்ம இங்கிலீஷில் யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த இடத்த விட்டு விலகுங்க அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா அது எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்னா லீவ் the place அப்படின்னு சொல்லலாம். லீவ் the place அப்படின்னா வந்து இந்த இடத்த விட்டு விலகுங்க அப்படின்னு சொல்கிறது. ஓகேங்களா? கதவை வந்து மூடுங்க அப்படின்னா லாக் the door அப்படின்னு சொல்லலாம். இல்லாட்டி க்ளோஸ் the door அப்படின்னு சொல்லலாம். லாக் the door அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா க்ளோஸ் the door அப்படின்னு சொல்லலாம். கதவை மூடுங்க, மூடுங்க அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து நீண்ட நாள் வாழ்க அப்படின்றத என்ன சொல்லணும்னா லைஃப் லாங் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாளைக்கு நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னா லைஃப் லாங் அப்படின்னு சொன்னால் நீண்ட நாள் வாழ்க அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வெல் அப்படின்னாவே வந்து நல்லா அப்படின்றது அர்த்தம். இப்போ ஸ்டடி வெல் அப்படின்னா ஸ்டடி வெல்னா நல்லா படிங்க. ஈட் வெல் அப்படின்னாலும் நல்லா சாப்பிடுங்க அப்படின்றது அர்த்தம். அதே மாதிரி ப்ளே வெல் நல்லா விளையாடுங்க. ப்ளே வெல் வெல் அப்படின்னாவே நல்லா அப்படின்றது அர்த்தம். ப்ளே வெல் அப்படின்னா நல்லா விளையாடுங்க அப்படின்றது அர்த்தம். ஓகேங்களா? அடுத்தது என்ன சொல்லலாம், வேற என்ன சென்டென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கதவை இழுங்க அப்படின்னு சொல்லணும்னு வைங்க. கதவை இழுங்க அப்படின்னு சொல்லணும்னா மூடுங்க, okay, lock the door, close the door அப்படின்றத யூஸ் பண்ணிக்கலாம். மூடுங்கன்றதுக்கு இந்த சென்டென்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து கதவை இழுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து எப்படி யூஸ் பண்ணலாம்னா புல் the door அப்படின்னு சொல்லலாம். புல் the door அப்படின்னா கதவை வந்து இழுங்க அப்படின்னு சொல்கிறது. அந்த கடிதத்தை வந்து படிங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு லெட்டர் லெட்டரை வந்து படிங்க அப்படின்னா ரீட் the letter அப்படின்னு சொல்லலாம். ரீட் the letter அப்படின்னா வந்து கடிதத்தை படிங்க அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இப்போ ஏதாவது ஞாபகப்படுத்தி பார் அப்படின்னு சொல்லணும், அந்த விஷயத்தை ஞாபகப்படுத்தி பாருங்க அப்படி அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா கூட recall it and that news அப்படின்னு சொல்லலாம். இல்லாட்டி ரீகால் it அப்படின்னு சொல்லலாம். அது ஞாபகப்படுத்தி பாருங்க. ரீகால் it என்ன மீனிங் அப்படின்னா ஞாபகப்படுத்தி பார் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ரீகால் it அப்படின்னா ஞாபகப்படுத்தி பாருங்க அப்படின்றது அர்த்தம். அதே மாதிரி வந்து என்னோட ஓடிவாங்க அப்படின்னா ரன் அலாங் அப்படின்னு சொல்லலாம். ரன் அலாங்னா என்னோட ஓடிவாங்க அப்படின்னு. பெல் அடிங்க இல்லை மணி அடிங்க அப்படின்னா ரிங் the bell அப்படின்னு சொல்லலாம்.
ரிங் the bell அப்படின்னு சொல்லலாம். ஒரு பாட்டு பாடுங்க அப்படின்னு சொல்கிறேன்னு வைங்க. ஒரு பாட்டு பாடுங்கன்னா சிங் ஏ சாங் அப்படின்னு சொல்லலாம். சிங் ஏ சாங் அப்படின்னு சொல்லலாம். லீவ் the place அப்படின்னா இந்த இடத்த விட்டு விலகுங்க அப்படின்றது. கதவை மூடுங்க அப்படின்னு சொல்லணும்னா லாக் the door இல்லை க்ளோஸ் the door அப்படின்னு சொல்லலாம். லிவ் லைஃப் லாங் அப்படின்னா ரொம்ப நாள் நீண்ட நாள் வாழணும் அப்படின்றது. இப்போ ஸ்டடி வெல் அப்படின்னா நல்லா படிக்கணும் அப்படின்றது அர்த்தம். ஈட் வெல் அப்படின்னா நல்லா சாப்பிடணும் அப்படின்னா, ப்ளே வெல்னா நல்லா விளையாடணும். ஃபுல் the door அப்படின்னா வந்து கதவை இழுங்க அப்படின்றது அர்த்தம். அதே மாதிரி ரீட் the லெட்டர்னா லெட்டரை படிங்க அப்படின்னா, ரீகால் இட்டுனா ஞாபகப்படுத்தி பாருங்க. எது ஏதாவது அந்த நியூஸை கூட ரீகால் it அப்படின்னா தமிழ் பாதி இங்கிலீஷ் பாதி கலந்து கலந்து கூட பேசலாம். போக போக அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இங்கிலீஷ் வந்துடும். ரன் அலாங் அப்படின்னா வந்து என்னோட ஓடிவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ரிங் த பெல்னா பெல் அடிங்க. சிங் எ சாங் அப்படின்னா வந்து ஒரு பாட்டு பாடுங்க இல்லை பாட்டு பாடுங்க அப்படின்றது அர்த்தம். ஓகேங்களா? Thank you friends. நாளைக்கு வேற ஒரு வீடியோவில்.